Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு சாஃப்டான இட்லி கொழுக்கட்டை, வித்தியாசமான அவல் பிடி கொழுக்கட்டை ரெண்டும் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இட்லி கொழுக்கட்டைக்கு 2 கப்பு மாவரிசி பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வாணலியில் சேர்த்து கை விடாமல் வறுக்கணும். கொஞ்சம் கலர் மாறணும், கருகிடக்கூடாது. நல்ல வெள்ளையாகும் அரிசி, அந்த அளவுக்கு வறுக்கணும். அந்த மாதிரி வறுத்துட்டு எடுத்துடலாம். இப்போ நான் போட்டதுக்கு இப்போ நல்ல கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வறுக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி கை விடாமல் கிண்டி கிண்டி தான் வறுத்துட்டு இருந்தேன். இப்போ இந்த மாதிரி முத்து கொதி வந்திருக்கு. முத்து முத்தாக தெரியறதா? இந்த அளவுக்கு தண்ணி சூடு பண்ணிவிட்டு வறுத்த அரிசியை பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த முத்து கொதி வந்த தண்ணியை இதில் விட்டுடலாம். இப்போ இதை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா அரைக்கலாம். பச்சரிசி எவ்வளோ எடுத்தோமோ அதில் 3ல் 1 பங்கு, 2 கப்புக்கு 3/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மி எடுத்திருக்கேன். இதை பவுலில் சேர்த்து 2 தடவை களைஞ்சிட்டு நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். ஊறட்டும், அப்புறம் பார்ப்போம். 2 மணி நேரம் ஊறினதும் 2 தடவை களைஞ்சிட்டு வச்சுருக்கேன் அரிசியை. இப்போ இதை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். உளுந்து ஊற வச்சுருந்தது ஊறிடுத்து. இதை மிக்சியில் சேர்த்துக்கிறேன். உளுந்து ஊற வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை இந்த அரிசி மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக நல்லாவே கரைச்சி வச்சிடலாம். கரைச்சாச்சு. நான் இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை. இதை குறைஞ்சது 8 மணி நேரம் புளிக்க விடணும். தட்டு போட்டு மூடி புளிக்க விட்டுக்கலாம். புளிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். இட்லி கொழுக்கட்டைக்கு மேல் மாவு பண்ணணும். அதுக்கு
இந்த டம்ளரில் 1 டம்ளர் பச்சரிசியை 2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா களைஞ்சிட்டு மிக்சியில் சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாச்சு. இதை வாணலியில் சேர்த்து மிக்சியில் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு டோட்டலாக 1க்கு 1.5 தண்ணி விட்டுக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைச்சேன். அரை டம்ளர் தண்ணி விட்டு மிக்சியை அலம்பி விட்டுருக்கேன். இன்னும் அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கைவிடாமல் கிளறலாம். இப்போ மாவு ரெடி பாருங்க. நல்லா
மாவு ஜோராக வந்தாச்சு. மேல் மாவு ரெடி. அவல் பிடி கொழுக்கட்டைக்கு
1.5 டேபிள் ஸ்பூன் அளவு பயத்தம்பருப்பை நல்லா சவக்க வறுத்து, நல்லா சவக்க வறுத்தாச்சு. இதை ஒரு கேஸ்ரோலில் சேர்த்து கொதிக்கிற வெந்நீரை விட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம்.
அவல் பிடி கொழுக்கட்டைக்கு இது ஒரு அழாக்கு அவலை பெத்து வாணலியில் சேர்த்து கொஞ்சம் சவக்க வறுத்துக்கலாம்.
நல்ல மணம் வரணும், அதே சமயம் நல்லா செவக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நல்ல கலர் மாதிரி வறுபட்டாச்சு, நல்ல மணம் வந்தாச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். வறுத்த அவலை மிக்சியில் சேர்த்தாச்சு. இதை பொடி பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்தாச்சு அவலை. இப்போது பொடிச்ச அவலை ஒரு டம்ளரில் மெஷர் பண்ணிக்கணும். இந்த டம்ளருக்கு 3/4 டம்ளர் இருக்குது அவல் பொடிச்சது. அதே அளவு வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். வாணலியில் சேர்த்து 3/4 டம்ளர் அவலுக்கு 1.25 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். பச்சை வெள்ளை வாசனை போக கொதிச்சாச்சு. நல்லா ஊற வச்சுருந்த பயத்தம்பருப்பு, வறுத்த பயத்தம்பருப்பு இதை சேர்த்து 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, 2 ட்ராப் நெய் சேர்த்து நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு இந்த அவல் பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே அரிசி மாவு ஸ்டோர் பாட் பவுடரில் பதப்படுத்தின மாவில் எல்லாத்துலேயும் செஞ்சு காமிச்சிருக்கேன். நல்லா சட்டுன்னு வெந்துடும் அவல். பாருங்க, மாவு ரெடி. இது கொஞ்சம் சூடாறுனதும் பிடிச்சி ஆவியில் வைக்கலாம். இப்போ நல்லா ஆறியாச்சு. இது நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இப்படி கையில் எடுத்து இப்படி இந்த மாதிரி பிடிச்ச மாதிரி வைக்கணும். பாருங்க, தெரியறதா? இந்த விரல் பதியணும். நம்ம சேனலில் கோதுமை மாவுலையும் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை பண்ணி காமிச்சிருக்கேன். இதை எடுத்து இந்த மாதிரி கையால் இப்படி பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக விடணும். ஃபுல்லாகவே வச்சுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே அடுக்கிட்டு மூடி போட்டு மூடி ஆவியில் 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி கொழுக்கட்டைக்கு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது 8 மணி நேரம் ஆயாச்சு. நல்லா புளிச்சிருக்கு பாருங்க, பொங்கி. இப்போ இதில் நம்ம உப்பு போடலை பாருங்க, ஜோராக புளிச்சிருக்கு பொங்கி. இதில் தேவையான மாவை கொஞ்சமாக எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துண்டு இதையே பச்சரிசி இட்லியாகவும் வாக்கலாம், பச்சரிசி இட்லி கொழுக்கட்டையாகவும் பண்ணலாம். இதில் கொஞ்சமாக மாவை தனியாக எடுத்துட்டுருக்கேன். இதை இட்லி தோசை எல்லாம் வேறு வாத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பல்லு பல்லாக நறுக்கின தேங்காய், பொடி பொடியாக நறுக்கின 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி இதையும் சேர்த்து தேவையான உப்பு, பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொத்தமல்லி, இது 1.5 டீஸ்பூன் பயத்தம்பருப்பு, 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கேன். தண்ணியை ஒட்டை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி இதில் கடுகு சாலிதத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா கெட்டியாக பந்து போல் இருக்கணும். இப்போது இட்லி கொழுக்கட்டைக்கு உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுது.
இப்போ இந்த கொழக்கட்டை மாவு நல்லா கொஞ்சம் பெருசாகவே எடுத்துட்டு இந்த சப்பாத்தி இடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த கல்லில் வச்சு இதை இந்த மாதிரி தட்டிக்கலாம். மெலீஸாக இட்டுக்கவும் செய்யலாம். இதை இந்த மாதிரி மெலீஸாக இட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மெலீஸாக இட்டாச்சு. தெரியறதா எவ்வளோ தின்னாக இருக்குன்னு? இதை இந்த இட்லி தட்டில் வச்சு இப்போ கலந்து வச்சுக்கிற இல்லையா இட்லி கொழுக்கட்டை மாவு, அதை இதில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 கரண்டி விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு இந்த பக்கத்தால் இதை ஜஸ்ட் இப்படி மூடினா போதும். தெரியறதா? ஃபுல்லாக கவராக இருக்காது, கொஞ்சம் கேப் இருக்கும். இதே மாதிரி இப்போது இன்னொன்று வச்சுருக்கேன். இதில் இந்த இட்லி கொழுக்கட்டை மாவை ஃபில் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி மூடிடணும். பாதி தான் மூடியிருக்கோம், அந்த மாதிரி தான் இது மூடும். மூடி போட்டு மூடி ஆவியில் 10லேருந்து 12 நிமிஷம் வேக விடணும். இப்போ அவல் பிடி கொழுக்கட்டை ஜோராக வந்தாச்சு. சூப்பரான அவல் பிடி கொழுக்கட்டை ரெடி. இப்போ 10 நிமிஷம் ஆயாச்சு பாருங்க, வெந்திருக்கு. தெரியறதா? ஜோராக உப்பின்னு வந்திருக்கு. இட்லி கொழுக்கட்டை ரெடி. இதையும் சூடு ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து காட்டுறேன். அடுத்த ஈடும் வச்சுருக்கேன். இதை மூடி போட்டு வேக விட்டதும் பார்க்கலாம். இட்லி கொழுக்கட்டை சூடு ஆறி எடுத்து பாருங்க, நல்லா சூப்பராக எடுக்க வருது. தெரியறதா? பொஸ்ஸுன்னு உள்ள ஸ்டஃபிங்கோட பாருங்க, அவ்வளோ ஜோராக இருக்குல்ல. இட்லி கொழுக்கட்டை சதுர்த்திக்கு விரதம்லாம் இருக்கிறவாளுக்கு இது ரொம்ப சௌரியமாக இருக்கும். நம்ம சூப்பரான இட்லி கொழுக்கட்டை ரெடி. சாஃப்டான இட்லி கொழுக்கட்டை, யூனிக் அவல் பிடி கொழுக்கட்டை ரெண்டுமே ரெடி.
பிள்ளையாருக்கு அவல் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த அவலில் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை பண்ணி நைவேத்தியம் பண்ணால் ரொம்பவே விசேஷம்.
வரும் பிச்சு காமிச்சிருக்கேன் எவ்வளோ ஜோராக இருக்குன்னு. சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது.
வீடியோஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈஸியான கொழுக்கட்டை வெரைட்டிஸ் எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.